அனைவருக்கும் நமஸ்தே. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்ற பாடல் வரிகளை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். இந்த பாடல் வரிகள் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா தொழில் கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்த்துது. தேசிய கல்விக் கொள்கை 2020 இணைக்கப்பட்டுள்ள இந்த தொழில் கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தி தாங்க நான் இப்ப பேச போறேன். ஒரு மனிதன் மனிதனாய் வாழ வழிகாட்டுறது என்ன அப்படின்னா கல்வியை சொல்லுவோம். ஏன்னா கல்விதான் மனிதனோட அறிவை கூர்மைப்படுத்துகிறது. ஏட்டு கல்வியை அடிப்படையாக கொண்டு தொழில் கல்வியையும் பெற்றவங்களோட வீடும் நாடும் பொருளாதாரத்திலும் தொழில் வளத்திலும் உயரும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. அந்த ஏட்டு கல்வியோட திறன் கல்வியையும் சேர்த்து நம் மாணவ சமுதாயத்திற்கு சிறந்த கல்வி முறையா கொண்டு வர்றதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. மனிதனோட அடிப்படை தேவைகள்னு எதை சொல்லுவோம்? உணவு, உடை, இருப்பிடம். இந்த அடிப்படை தேவைகளை ஈடு செய்யறது என்ன அப்படின்னா பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை உருவாக்குறது உழைப்பு. உழைப்பிற்கு முக்கிய தேவையா இருக்கிறது தான் இந்த தொழிற்கல்வி. இப்ப இருக்க மனப்பாட கல்வி முறை, அதாவது மெக்காலே கல்வி முறையில வெறும் ஏட்டு கல்வி மட்டும் கத்துக்கிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சுட்டு வேலைக்காக நம் நாட்டுல பல லட்சம் இளைஞர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜப்பான் நாட்டுல இருக்கிற இளைஞர்களை போல ஏதேனும் ஒரு தொழிலையும் கற்று வச்சிருந்தாங்க அப்படின்னா வேலைக்காக யாரையும் எதிர்பார்க்காம தன் சொந்த காலிலே நின்னு தன்மானத்தோட தலை நிமிர்ந்து வாழ முடியும். அரும்பும் வியர்வை உதிர்த்து புவி மேல் 1000 தொழில் செய்திடுவீரே என்ற பாரதியின் வார்த்தைப்படி அவரவர்க்கு ஏற்ற தொழிலினை முறையோடு கற்றுத்தரவும் தொழில் புரிந்திடவும் தான் இந்த கல்வி திட்டம் வழிவகுக்குது. இந்த தேசிய கல்விக் கொள்கையோட முக்கிய நோக்கம் அப்படின்னு என்ன பாத்தீங்கன்னா, தொழிற்கல்வியை ஏளனமாக பார்க்கும் மனப்பான்மையை மாணவர்கள்ட்டேந்து மாற்றணும், அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக 6ஆம் வகுப்பிலேயே இந்த தொழிற்கல்வியை இணைக்க விரும்புறாங்க. நம்ம எப்போதுமே நல்லது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சோம்னா நம்ம எதிர்கொள்றது என்ன? தடைதாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கை மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? இந்த கொள்கையை விமர்சிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஏழை குழந்தை 8ஆம் வகுப்பிலேயோ இல்ல 10ஆம் வகுப்பிலேயோ பள்ளியை விட்டு விலகி போறான் அப்படின்னா இந்த திறன் அடிப்படையிலான வேலைகளை சார்ந்த இந்த கல்வி முறையானது அவங்களோட கல்வியையும் சமூக நகர்வையும் தடை செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இப்ப இருக்க கல்வி திட்டங்கள் வந்து அந்த 8ஆம் வகுப்பிலேயோ அல்லது 10ஆம் வகுப்பிலேயோ பள்ளியை விட்டு விலகி செல்லும் மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமா இருக்குது அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. அவனுக்கு தொழிற்கல்வி திறமையும் இருக்கிறது இல்ல, முழுமையான கல்வி திறமையும் இருக்கிறது இல்ல அப்படிங்கிறதா உண்மை. ஆனா தேசிய கல்விக் கொள்கையின்படி ஒருவேளை அந்த மாணவன் வந்து 8ஆம் வகுப்பிலேயோ அல்லது 10ஆம் வகுப்பிலேயோ பள்ளி விட்டு போனாலும் சரி, அவனுக்கு அளிக்கப்பட்ட அந்த அனுபவ கல்வி, அதாவது தொழிற்கல்வி அவனுக்கு பக்கபலமா இருக்கும். இதனால வேற எந்த தீய சக்தியும் அவனுடைய வாழ்க்கை பாதையை மாற்றிட முடியாது.
மேலும் அவன் மீண்டும் அந்த பள்ளி படிப்பை தொடரணும் அப்படின்னாலும் அந்த பள்ளி படிப்பையும் அவனால தொடர முடியும். 12வது ஐந்தாண்டு திட்டத்தில், அதாவது 2012 முதல் 2017 வரை 19 முதல் 24 வயதுக்கு உட்பட்ட இந்திய தொழிலாளர்களில் 5% குறைவானவங்க தான் முறையான தொழிற்கல்வியை பெற்றதா மதிப்பிட்டிருக்காங்க. இதே காலகட்டத்துல வளர்ந்த நாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில 52%, ஜெர்மனில 75%, தென்கொரியாவில 96% அப்படின்னு இருக்கு. இந்த எண்ணிக்கைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா இந்தியாவுல தொழிற்கல்வியின் பரவலை அதிகப்படுத்தணும் அப்படின்ற அவசியத்தை நமக்கு தெளிவுபடுத்துது இல்லையா? அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல 100 கோடிக்கும் மேல மக்கள் தொகை இருக்கிறாங்க. அந்த மக்கள் தொகையில 50% அதிகமானவங்க 25 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் 65% அதிகமானவர்கள் 35 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்கிறாங்க. மிக அதிக அளவிலான இளைஞர்களோட வளத்தை கொண்டதுதான் நம்ம இந்திய நாடு. இந்தியா தனது இளைஞர்களோட வளத்தை உபயோகப்படுத்திக்கணும், சுயசார்பு பாரதமா இருக்கணும் அப்படின்னா தொழிற்கல்விய நம்ம இந்தியா இழக்கக்கூடாது. இந்த தொழிற்கல்வியை வலியுறுத்துற விதமா தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை அமையும். நம்ம மத்திய அரசும் மாநில அரசும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல நல்ல திட்டங்களை நடைமுறைப்படுத்திக்கிட்டு வராங்க. இதனோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா தொழில் வளர்ச்சியில தன்னிகரற்ற பாரதத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனோட முக்கிய நோக்கங்க. அப்புறம் சொல்றாங்க, 3 மொழியோட கூடுதலா ஒரு தொழிலையும் 13 வயது கூட நிரம்பாத குழந்தை மீது திணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வேடிக்கையா இருக்குது பாருங்க. பள்ளி ஆசிரியரா இருக்கிறேன்னா பல முறை இந்த காட்சியை பார்க்கிறேன். அது என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு சயின்ஸ் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ லேபுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது ஒவ்வொரு மாணவர் மாணவியரின் நடையில ஒரு வேகமும் துள்ளலும் முகத்துல ஒரு ஆர்வமும் இருக்கும். நம்ம இன்னைக்கு புதுசா ஒண்ணு செய்ய கத்துக்க போறோம் அப்படிங்கிற ஆர்வத்தை அவங்களோட கண்ணுல நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மாணவ செல்வங்களுக்கா புதிதாக சேர்க்கப்படும் இந்த தொழில் கல்வி சுமையா இருக்கும்? மேலும் கேட்கிறார்கள், குழந்தை பருவத்தில் ஒரு தொழில் மீது ஆர்வத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட படிப்பின் மீது இருக்கிற ஆர்வம் குறைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. தேசிய கல்விக் கொள்கை திட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? மாணவ செல்வங்கள் அவர்கள் விரும்பும் தொழிலை அனுபவ ரீதியா கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக 10 நாள் அந்த தொழில் நடக்கும் இடத்துக்கே கூட்டிட்டு போய் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறாங்க. இப்படி செயல்முறை கல்வியும் தொழில் பயிற்சியும் ஒருங்கே பெறும் மாணவனின் கல்வி பயிலும் ஆர்வம் கூடுமே அன்றி ஒரு போதும் குறையாது. இந்த எதிர்கால மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. படிக்கும் போதே தொழில் திறனும் கற்றுத்தரப்படுவதால் பள்ளி படிப்பு முடித்து வரும்போது அந்த மாணவன் தொழில் திறனோடு வெளிவருகிறான்.
இப்போ நம்ம இந்திய எல்லையில என்ன நடந்துட்டு இருக்கு? சீன படைகள் வந்து அத்துமீறி ஊடுருவி நம்ம இந்திய நாட்டின் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு வராங்க. அப்போ நம்ம என்ன சொல்றோம்? இனிமே இந்த சீன பொருட்களை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம வீட்டுல இருக்க பொருட்கள்ல பார்த்தோம், பாதி பொருட்களுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா மேட் இன் சைனா அப்படின்னு தான் இருக்கும். ஏன் இந்த நிலை? பருத்தி, நூல், கரிம வேதிப்பொருட்கள், தாதுக்கள், இயற்கை முத்துக்கள் அப்படின்னு எல்லா முதன்மை பொருட்களையும் இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யும் சைனா பின் அதை தினசரி உபயோகிக்கும் பொருளாக மாற்றி நமக்கே ஏற்றுமதி செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாற வேணும் அப்படின்னா இந்தியா தொழில் துறையில மிக வேகமாக வளர்ச்சி பெறணும். அதுதான் முக்கியம். இந்தியா தொழில் துறையில வேகமா வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம் நாட்டு பிரதமர் மேக் இன் இந்தியா திட்டத்தை துவக்கி வச்சாரு. தேசிய கல்விக் கொள்கையின்படி சேர்க்கப்படும் தொழில் பயிற்சி கல்வி அதற்கு மேலும் வலு சேர்க்கும் என்பதே உண்மை. தேசிய கல்விக் கொள்கையை விமர்சிக்கிறவங்க குல கல்விய குழந்தைகள் மீது திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 1953ல ராஜாஜி தமிழ்நாட்டில் அமல்படுத்திய குல கல்வி திட்டத்தின் நவீன வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜாஜி அமல்படுத்திய திட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காலை நேரத்துல சாதாரண கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி மதிய நேரத்துக்கு பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களோட மாணவர்களோட பெற்றோர்கள் என்ன தொழில் செய்யறாங்களோ அதை கத்துக்கணும் அப்படின்னு ராஜாஜி அமல்படுத்திய கல்வி திட்டத்தில் சொன்னாங்க. ஆனா 2020 தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வகுப்புல இருக்க எல்லா மாணவருக்கும் சமமான தொழிற்கல்வி அளிக்கணும் அப்படிங்கறதான் சொல்றாங்க. சுழற்சி முறையில தச்சர்கள், மண்பாண்டம் செய்வோர், விவசாயிகள், தோட்டக்காரர்கள், வாகனம் பழுது பார்ப்போர், மின் உதவியாளர்கள், ஓவியர்கள் போன்றோரிடம் பயிற்சி பெறாங்க. இதோடு கூடவே artificial intelligence, DTP, design thinking, holistic health, organic living, global citizenship education அப்படின்ற படிப்புகளையும் அதுல சேர்த்திருக்காங்க. இது எதுவுமே குல கல்வியை சாராதவை. அப்படி இருக்கும்போது இந்த கல்விக் கொள்கையை எப்படி குல கல்வியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க? குலக்கல்வி பற்றி தேசிய கல்விக் கொள்கையில் ஏதும் குறிப்பிடப்படவில்லை. 6ஆம் வகுப்பிலிருந்தே தொழிற்கல்வியை கற்றுக் கொடுப்பதால் உழைப்பின் கண்ணியத்தையும் அவர்கள் உணர்கிறார்கள். மேலும் மாணவர்கள் அவர்களின் எதிர்காலத்துக்கு தேவையான தனக்கு விருப்பமான துறையினை அவர்களே தேர்ந்தெடுக்கும் புரிதலினை இந்த தேசிய கல்விக் கொள்கை ஏற்படுத்துகிறது. எனவே தேசிய கல்விக் கொள்கையில் கொண்டு வரப்படும் தொழில் பயிற்சியினை விடாமுயற்சியுடன் தொடர்ச்சியாக கற்றுக்கொள்ளும் மாணவனின் வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சி அடைந்து அவருடைய எதிர்கால வாழ்வு மகிழ்ச்சியாக அமையும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. எனவே நம் குழந்தைகளின் எதிர்கால வாழ்வை மகிழ்விக்க கொண்டு வரப்படும் இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் அனைவரும் ஆதரிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.